மேடையிலும் மற்றும் வந்திருக்கும் என் இனத்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். அது என்ன என் இனம்? ரோட்டரிங்கிற இனம். இந்த இனத்துக்கு ஈக்குவலான இனம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஜாதி மதம் பார்க்காத ஒரே இனம் நம்ம இனம்தான். ஏழை பணக்காரன் பார்க்காத ஒரே இனம் நம்ம இனம்தான். இல்லைன்னா நான் இங்கே இருக்க ஒவ்வொருத்தரையும் நீ என்ன ஜாதின்னு கேட்டுருவேன், நான் என்ன கல்யாணத்துக்கு பொண்ணாக கொடுக்க போகிறேன்? அதனால் அப்படிப்பட்ட இனத்துக்கு அதனால் பெருமைப்படுறேன். இந்த சங்கத்துக்கும் எனக்கும் ரொம்ப நாளாக ஒரு தொடர்பு இருக்குது. நான் கவர்னர், இங்கே கவர்னர் சிஸ்டத்துக்கு வர்றேன். வந்தால் ஒரு மண்டபத்துக்கு முன்னாடி ம மெயின் ரோட்டில் காரை நிறுத்தி உள்ளே இறங்கி கூட்டிகிட்டு போனாங்க. அப்போது முக்கியமாக இருந்தது இந்த மணி. ஆளை காணும், பக்கத்து ரூமில் இருக்கார். அவர் காது கொஞ்சம் கேட்காது, கொஞ்சம் பலமாக சொல்லுங்கள். இந்த மணி தான் அன்றைக்கி என்னை ரிசீவ் பண்ணார். இவங்க கூட சந்துருன்னு ஒருத்தர் ரிசீவ் பண்ணார். அப்போ தான் எனக்கு தெரியும் இவ்வளவு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவாங்கன்னு. எவ்வளவு அரிசி மூட்டையை, எவ்வளோ இஸ்திரி பொட்டி, என்னென்னமோலாம் கொடுத்துருந்தாங்க. எல்லாம் என்னைய கொடுக்க சொன்னாங்க. ஆனால் நான் வந்ததோ ஒரு மணிக்கு, எனக்கு சாப்பாடு போட்டது இவங்களை மூணு மணிக்கு. இருந்தாலும் பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய பிறந்த நாள். அதுக்காக இவங்க என்ன சொன்னாங்க, திருவலங்காடு வெறும் முக்கியம், நீங்கள் சிவபக்தர், ரொம்ப முக்கியமான இடம் அது. ஏன்னா அங்கே தான் எம்பெருமான் ஈசன் காலை மாற்றி ஆடினது. தாயாரை ஜெயிக்கணுங்கிறதுக்காக வேணும்னு நான் காலை மாற்றி ஆடி ஜெயித்த இடம். அந்த இடத்துல போய் அபிஷேகம் பண்ணுவோம்னு என்னம்மா ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க எனக்கு. அந்த மாதிரி ஒரு பாலபிஷேகம், ஒரு தயிர் அபிஷேகம், நெய் அபிஷேகம் நான் பார்த்ததே இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு. அப்போது எங்களுக்கு கலைக்கக்கூடாதுங்கிறக்கா இந்த மகேஷ் மகேஷ்னு ஒருத்தர் ஜூஸ் கடை வச்சுருக்கவர் இருக்கார். நீங்கள் தானே ஜூஸ் கடை? என்ன எங்களுக்காக மில்க் ஷேக் கொண்டாந்து கொடுத்தீங்க, உட்காந்துருக்கோம் எல்லோரும் வறட்சியில் பாதுன்னு. உங்கள் வருஷத்தில் எனக்கு ஒரு துப்பாக்கி கொடுத்தது நீங்கள் தானே? அந்த துப்பாக்கியை நான் பிளேனில் கொண்டு போய் மாட்டிக்கினேன் வேறு. அப்புறம் அது பொம்மை துப்பாக்கின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்குள்ள போதுமங்கன்னு ஆகிப்போச்சு. அப்புறம் அந்த துப்பாக்கி எங்கன்னு மணியை கேட்டேன், வேறு எங்கேயா வாங்குறதுன்னு. நான் காய்ச்சட்டி பூரா தேடிட்டேன், எனக்கு இன்னொன்று கிடைக்கல அப்படின்னாரு. அதோடு மட்டும் இல்லைங்க, நாங்கள் எங்கே போனாலும் ஒரு ஷீல்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க, நினைவு பரிசுன்னு. அதை நான் என்ன பண்ணுறது வரைக்கும் ஐநூறு நினைவு பரிசு இருக்கு என்கிட்ட, ஒரு ரூம் ஃபுல்லாக இருக்குது. அதை ஒரு இதுக்கு முன்னால் கவர்னர் ஒருத்தர் இருந்தார், சிஎஸ்ஆர்னு, பழைய பழைய மெம்பர்களுக்கெலாம் தெரியும் சிஎஸ்ஆர்னு. அவரை கேட்டேன், ஏங்க இதை விற்க முடியுமான்னு கேட்டேன். டேய், அதில் அதை பிச்சு விற்றேன்னா தூக்கு கூலி கூட வராதுரா அதுக்குன்னார். அதனால் ஆனால் இவங்க மட்டும் மாறுபட்ட விதமாக எனக்கு செடி கொடுத்துருக்காங்க ஐயா, அதுவும் மகாவில்வத்தை கொடுத்துருக்காங்க. ஏன் தெரியுமா? நான் இருக்கணும் இல்லையோ, இன்னொரு நூறு வருஷத்துக்கு அந்த செடி இருக்கும் இல்லையா? நீங்கள் கொடுத்த அந்த செடி இருக்குமா இல்லையா? மனசை தொடுற மாதிரி பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் எனக்கு ரோஜா மாலை, என் கழுத்துக்கு அப்புறம் அது என் காருக்கு போயிடும். அப்படி இல்லாமல் இன்னைக்கு வில்வ மாலை கொடுத்துருக்காங்க.
ரொம்ப மனதுக்கு திருப்தியான ஒன்று வில்வ மாலை. அப்புறம் பாசி மாலை ஒன்று போட்டிங்க. அது என் ஒய்ஃபை கேட்டேன், நெஜ முத்தான்னு. நெஜ முத்தாலாம் கிடையாதுங்க, இது பிளாஸ்டிக் அப்படின்ட்டாங்க. பட் போட்டிருக்கையில் நல்லா தான் இருக்குது. நார்த் இந்தியா பூரா மகாராஜாக்களுக்கு அதை தான் போடுவாங்க. நீங்கள் மகாராஜாலாம் இல்லை போட்டிருக்கீங்க. இன்னொன்று இங்கே வந்து பார்த்தா எல்லாரும் அவங்களுக்குள்ள எல்லாரும் தெலுங்குலேயே பேசிக்கிறாங்க. எனக்கு தெலுங்கு தெரியாது. ஆனால் அந்த தெலுங்குனாலே என் வாழ்க்கையில் யாருங்க அது கை தட்டுற, என் கதையை தெரியும் போல் இருக்கு உங்களுக்கெல்லாம். இதனால இந்த தெலுங்குனால ஏமாந்த கதை ஒன்று உண்டு. நீங்கள் சொல்கிறது நான் அடி வாங்கின கதை. அடி வாங்கின கதை ஒன்றும் இல்லைங்க. ஒரு காய்கறி விற்கிறவட்ட போய் காய்கறியை இஸ்தாவான்னு கேட்குற போது ஒஸ்தாவான்னு கேட்டேன். அப்புறம் தான் தெரியும் அது தரியாக போது வரியான்னு கேட்டுவிட்டேன்னு. அவள் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் அது பரவாயில்ல. அது இல்லைங்க, நான் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறேன். இப்போ மாதிரி அப்போ இன்ஜினியரிங் காலேஜுக்கு பெண்கள் ரொம்ப கிடையாது. நாங்கள் எ என் பேட்சில் இரநூத்தி இருபது பேர் ஆம்பளைங்க, நாலே நாலு பொண்ணுங்க. அதில் மூணு பொண்ணுங்க ரொம்ப ஸ்டைலு, நமக்கு ஒத்து வராது. ஸ்டைல் பின்னால் போனால் அதுக்கு செலவு பண்ணுற அளவுக்கு என்கிட்ட காசு கிடையாது. அதனால் நாலாவது ஒரு தெலுங்கு பொண்ணு. அது காலேஜுக்கு டே ஸ்காலரு, பாவாடை சாவணியில் தான் வரும், ரெட்டை சாடை பின்னிக்கும் வரும், சோடா புட்டி கண்ணாடி. இதை கொஞ்சம் ட்ரை பண்ணால் என்னன்னு ஒரு ஆசை தான். ஏன்னா எவளுமே எவனுமே அவள்கிட்ட போகல. போனேன், I love யூன்னு சொன்னேன். அது உடனே காது காதுன்னுச்சு. நமக்கு தான் தெலுங்கு தெரியாதா? ஆஹா, நம்ம காது ரொம்ப அழகாக இருக்கும் போல் இருக்குது. கண்ணாடியில் போய் நாலு தடவை பார்த்துக்கினேன், காது நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஏன்னா எங்கள் ஆத்தா அடிக்கடி சொல்ல, டேய் உனக்கு இருக்க காது மாதிரி யாருக்குமே கிடையாதுடான்னு. என் பொண்டாட்டி மட்டும் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறா. காது காதுன்னு நான் உடனே I love யூன்னு சொல்லிவிட்டேன். உடனே ரேப்புன்னா, அடப்பாவி பார்க்கறது பார்க்க ரேப்புங்கிறா நம்மளை அப்படின்னு ஒரே சந்தோஷம். அப்போ கையில் காசெல்லாம் ரொம்ப கிடையாதுங்க. அப்போது அடுத்த நாள் அவள் டேஸ்கால் வர்றா, நான் அவளை போய் பார்க்கணும். அதுக்காக என் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு கெஞ்சி கெஞ்சி, அவன் பணக்காரன், அவன்கிட்ட போய் ஒரு சட்டையும் வாங்கி அன்றைக்கி போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, பரவாயில்ல. அப்போ இந்த குனேகான்னு ஒரு சென்ட் கிடைக்குங்க. சென்ட் விலை அஞ்சு ரூபா. அதை போட்டிங்கன்னா முப்பது அடி தூரத்துக்கு அந்த வாடை வரும். அதெல்லாம் போட்டுக்கிட்டு அவள்கிட்ட போய் நின்று வரையில் வரையில் வரவேற்றேன். அவ உடனே என்ன தெரியுமா சொன்னேன், தம்புடு அப்படின்னா. அடி பாவி, நேற்றே சொல்லியிருக்கப்படாது, எனக்கு முப்பத்தஞ்சு ரூபா செலவாகி போச்சு அப்படின்னு.
அதுலேருந்துங்க இந்த தெரியாதனமாக இந்த தெலுங்குல நம்ம தலையிடுறது கிடையாது. ஏன் ஏன் பாரதியார் வேணால் பாடியிருக்கலாம், சுந்தர தெலுங்குன்னு பாட்டு செய்து அவர் பாட்டு பாடிட்டு போகிறாரு, நமக்கு அது ஒத்து வராதுன்னு விட்டேன். ஆனால் இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் பிறகு ஒரு இடம் மணி என்னை ஒரு ப்ரைவேட் கோயிலுக்கு கூட்டிட்டு போகிறார். இன்னும் என் மனசில் அந்த கோயில் நான் அகலவே இல்லைங்க. அவ்வளோ அருமையான ஒரு கோயிலுக்கு என்னை கூட்டின்னு போனீங்க. அதோட இன்னொரு ஒத்துமை பார்த்தீங்களா, இன்றைக்கி பதவி ஏற்றிருக்க தலைவர் பேர் ராஜா, கவர்னர் பேர் ராஜராஜன். என்ன அப்போ ராஜராஜன்னு சேர்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஆயிரம் வருஷம் ஆண்டவங்க சோழவங்க, அதில் கடைசியாக மிகப்பெரிய சக்கரவர்த்தி ராஜராஜன் தான். இந்த ராஜாவும் ராஜனும் சேர்ந்தா ராஜராஜன் ஆகிறீங்க. பெரிய பெரிய இடத்துக்கு பண்ண போகிறீங்க இந்த வருஷம், சந்தேகமே இல்லை. இந்த ராஜராஜன்கிறது என் ஐடியாவில் என் ஒய்ஃப் தான் சொல்லி கொடுத்தாங்க, பேசையில் சொல்லிடுங்கன்னு. அந்த பெருமை உனக்கே இருக்கட்டும், எனக்கு எதுக்கு இது? அப்புறம் காரில் வந்து நான் தானேங்க சொல்லி கொடுத்தேன், நீங்கள் உங்கள் இது மாதிரி சொல்லிவிட்டீங்கம்பீங்க. அதோட சில விஷயங்கள் மட்டும் ரோட்டரியை பற்றி பலருக்கு தெரிஞ்ச இல்லை பலருக்கு தெரியாத, சிலருக்கு தெரிஞ்ச இல்லை சிலருக்கு தெரியாத சில விஷயங்களை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பால் ஹாரிசங்க கிட்டத்தட்ட நூற்றி இருபது வருஷம் முன்னாடி பா இதை ஆரம்பித்தார். எதுக்காக? சிகாகோவுக்கு வந்தார். அவர் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, ஏன்னா அவர் வக்கீல் தொழில். அதனால் என்ன பண்ணார், மூணு பேரை சேர்த்துக்கிட்டார் கூட. இன் ரொட்டேஷன் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்த ஒவ்வொரு வாரம் போய் மீட் பண்ணுவோம். அதனால் நட்பு ஜாஸ்தியாகும். நண்பர்கள் ஜாஸ்தியானால் அவங்க மூலம் பலவிதமான நமக்கு உதவிகள் கிடைக்கும், பல தொழில் முன்னேறும். இந்த ஐடியா நண்பர்கள் வேணுங்கிற ஐடியாவில் ஆரம்பிச்சிக்கப்பட்டது தான் இந்த ரோட்டரி சங்கம். ரொம்ப பேருக்கு தெரியாது. அதோட ரோட்டரி ஆன்ஸ்ன்னு சொல்கிறோமே, அது எதனால தெரியுமா? எப்படி அந்த பேர் ஆன்ஸ்ன்னு வந்துச்சு? லண்டனில் ரோட்டரி ஆரம்பிக்கிறதுக்காக அமெரிக்காவிலேருந்து ரெண்டு அமெரிக்கன்ஸ் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருடைய ஒய்ஃப் பேரும் ஆனி. அப்போது எல்லாரும் கூப்பிடையில we welcome rotary Annie's Annie's நாங்க. அது ஆன்ஸாக மாறி போச்சு. இப்படி தாங்க இந்த ஆனிங்கிற பேர் வந்தது. இன்றைக்கி உலக உலக அளவில் போலியோ ஒழிச்சிட்டோம். இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம்? இது வரைக்கும் நாற்பத்தையாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கோம். இந்த இவர் ஒவ்வொருத்தனுக்கா பலவிதமான இதெல்லாம் சொல்லி ராஜன் பாபு பணம் சேர்க்கிறாரு. எல்லாம் எதுக்காக? உலகளவில் போகணுங்கிற கதை. கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் கோடி. ஆனால் இந்த நாற்பத்தையாயிரம் கோடி ப பண்ணதுனாலையும் நமக்கு யுனைடெட் நேஷன்ஸ்லேயும் இவங்களால் பண்ண முடியுமான்னு நம்மளை கேலி சிரித்த ஒரு சம்பவம் தான் இந்த போலியோ. இவங்களால் ஒழிக்கிறாங்க, முடியவே முடியாது. பஞ்ச் ஆஃப் பஃபூன்ஸ் நான் நம்மளை பார்த்து. ஆனால் செஞ்சிட்டோம் இன்னைக்கு. எதனால தெரியுமா? இவ்வளவு வித்துட்டது யார்? வித்துட்டது ஒரு தமிழை. எத்தனை பேருக்கு தெரியும்? நாலஞ்சு பேர் தான் தெரியும். ஒரு தமிழை, வேலூரில் ஜேக்கப் ஜான் ஒரு டாக்டர். அவர் வந்து போலியோ ஒழிக்கணும்னு ஒரு ஊர்வலம் விட்டார் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு. அப்போ தற்செயலாக அங்கே வேலூருக்கு வந்த ரோட்டரி இன்டர்நேஷ்னல் பிரசிடென்ட் அதை பார்த்தார். பார்த்துட்டு ஏன் இதை உலக அளவில் கொண்டு போக முடியாதுன்னு சொன்னார். அதனால் உலக அளவில் இன்றைக்கி போலியோ ஒழிக்கப்பட்டதுன்னா அதுக்கு காரணம் ஒரு இந்தியன், ஒரு வெள்ளூர்காரன் தான் அதுக்கு ஆரம்பித்தது. இது எத்தனை பேருக்கு தெரியும்?
இன்னொன்று ஆனர்ஸ் கிளப்புன்னு இருக்குது. ஆனர்ஸ் கிளப் யார் ஆரம்பித்தது? மகேஷ் கையை தூக்குனி எல்லாத்துக்கும் தெரியாது. அது ஆரம்பித்தது நான் தான் உலக அளவில். அதாவது எப்படின்னா, நான் கவர்னர் ட்ரைனிங் போனேன். அப்போ என்னுடைய கவ என்னுடைய ஆர்ஐ பிரசிடென்ட் வந்து பிளாக் is African Jonathan மஜியாபின்னு. அவர் என்ன சொன்னார், என்னுடைய மெயின் இம்பார்ட்டன்ஸ் ஃபேமிலிக்கு நீங்கள் முக்கியம் கொடுக்கணும்னு. அப்போ நானும் என் ஒய்ஃபு யோசித்து பார்த்தோம், ஃபேமிலிக்கு முக்கியம் கொடுக்கணும் என்ன அப்படின்னு. இப்போ ஒரு மாடு முரண்டு பிடிச்சுன்னு வைங்க, கண்ணுக்குட்டியை பிடிச்சிக்கு வந்தீங்கன்னா மாடு பின்னாடியே வரும். மாடு பின்னாடி வந்துன்னா காளை பின்னாடியே வரும், வேறு வழி இல்லை. அதனால் நம்ம வந்து ஆனர்ஸ் கிளப் பிள்ளைங்களுக்காக ஒன்று ஆரம்பித்தா என்ன, நம்ம பிள்ளைகளுக்கு நாம் வந்து மதிப்பு கொடுத்து அவளுக்கு எப்படி மேடையில் பேசுகிறது, எப்படி கணக்கு வச்சுக்கிறது, எப்படி ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறது, எப்படி உலகத்தில் உள்ள கஷ்டங்கள் இருக்குது, அந்த கஷ்டங்களை அந்த பிள்ளைகளுக்கு எப்படி புரிய வைக்கிறது, கண்டபடி செலவு பண்ணக்கூடாதுன்னு மன உலகத்தில் எத்தனை பேர் கஷ்டப்படாங்கிற மனசில் எப்படி ஏற்படுத்துறதுங்கிறதுக்காக நாங்கள் தான் ஆரம்பித்தோம் இந்த ஆனர்ஸ் கிளப்பை. இந்த ஆனர்ஸ் கிளப் இன்றைக்கி பல இடங்கள்ல ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் சங்கத்தில் இருக்கான்னு தெரியல. ராஜா இருக்கா உங்களுக்கு ஆனர்ஸ் கிளப்பு? ஆ இல்லை. தயவு செஞ்சு ஆரம்பிங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த பழக்கத்தை நீங்கள் கொடுக்கலாம், யார் கொடுப்பா? லீடர்ஷிப்புங்கிறது தானாக வர்றதில்லை, ஏதோ ஒரு ஏதோ ஒரு இடம் வேணும் தூக்கி விடுறதுக்கு. அதனால் ஆனர்ஸ் கிளப்புங்கிறது எல்லா சங்கமும் ஆரம்பிக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா உங்களுக்குலாம் தெரியுமோ தெரியாதோ, நானூறு வருஷம் முன்னாடி ஒரு ஜோசியர் இருந்தார், நாஸ்டர்டாமஸ். அவர் சொன்ன அத்தனையும் பளிச்சிருக்குது கரெக்டாக. ஒரு சுமார் இருபது வருஷம் முன்னாடி அமெரிக்காவில் ரெண்டு பெரிய கட்டடங்களில் இந்த இஸ்லாமியர்கள் இடித்து பிளேன் போய் இடித்து பற்ற வச்ச இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதை துல்லியமாக என்ன தேதி என்ன டைம் முதலுக்கு எழுதியிருக்கார் அவர். அந்த நாஸ்டர்டாமஸ் இன்னொன்று எழுதியிருக்காரு, மூணு இந்த நம்ம இருக்க இந்த நூற்றாண்டின் முதல் பகுதியில் மூன்று பக்கம் நீர் உள்ள ஒரு நாடு மிகப்பெரிய வல்லரசு ஆக போகுதுன்னு. அது நம்ம கையில் இருக்குது, நம்ம பிள்ளைய கையில் இருக்குது. அந்த பிள்ளைகளை தூக்கி விட வேண்டியது நம்ம கடமை. ஐயப்பன் கோயிலை மட்டும் தூக்கி விடப்பா ஏற்றி விடப்பான்னு உனக்காக செல்ஃபிஷ்னஸாக ஐயப்பனை மட்டும் கேட்குறியே, உன் பிள்ளைகளை நீ ஏன் தூக்கி விடக்கூடாது? நீ ஏன் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பிரசிடென்ட் போட்டு இதே மாதிரி காலர் போட்டு ஏன் பண்ணக்கூடாது? ஒரு காலர் போட்டீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு உரிமை வந்துடுது, ஏதாவது நம்ம பண்ணணும் பண்ணணும் பண்ணணும், அப்பா பிள்ளைகள்லாம் பண்ணட்டுமேன்னு, நம்மளும் ஏன் பண்ணக்கூடாதுன்னு. அதோட இந்த சங்கத்தை பொறுத்தவரை நான் கேட்டுக்கொள்வது, ப்ராஜெக்ட்னா நிரந்தரமாக இருக்க மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுங்க, பர்மனெண்ட்டாக இருக்க மாதிரி. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் நான் பிரசிடெண்ட்டாக இருக்கையில் த்ரீ ஹெச் கிராண்ட்டுன்னு ஆர்ஐ ரோட்டரி இன்டர்நேஷனல் மூணு கோடி ரூபா பணம் வாங்கி ஒரு பிளட் பேங்க் ஆரம்பித்தோம். இன்றைக்கி அது தமிழ்நாட்டிலே one of the biggest blood banks. அப்புறம் இப்போ சமீபத்தில் எங்கள் எங்கள் சங்கத்தில் ஒரு ரோட்டரியில் பிளட் பேங்க், இது போன் பேங்க்னு ஒன்று ஆரம்பித்தோம். போன் பேங்க் என்னென்னா, இப்போ கை உடஞ்சி போச்சு, நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஒரு பிளேட் வச்சிட்றாங்க. பிளேட் வைக்கிற பதிரி நாங்கள் தயார் பண்ண இந்த போன்லேருந்து உண்டாகிற சில விஷயங்கள் நாங்கள் தயார் பண்ணுறோம், அதை வச்சு பண்ணாங்கன்னா போன் தானாக கூடிக்கிட்டுரும். இது இந்தியாவிலே ரெண்டாவது, ஃபஸ்ட்டு வந்து பாம்பேயில் டாட்டா இருக்குது, ரெண்டாவது எங்கே தான் இருக்குது, Rotary Club of Madras, Madras Central நாங்கள் தான் பண்ணியிருக்கோம். மூணாவது குயில் குப்பம்னு ஒன்றுமே இல்லாமல் ரோட்டில் இருந்தவங்க, ஒரு குடிசை கூட இல்லாமல் இருந்தவங்க, அவங்களுக்கு இன்றைக்கி அறநூற்றம்பது சதுரையில் வீடு கட்டி கொடுத்துருக்கோம், கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் செலவில். ஏன் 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 மனுஷனை ஆண்டவன் கொடுத்தான், எதுக்காக எனக்கு கொடுத்தான், எதுக்காக நம்ம எல்லாரும் கொடுத்தான்? கொடுத்தது தான் கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான்? உனக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான். அதான் என் உண்மை. அதுக்காக தான் சொல்கிறேன், நம்ம ரோட்டரியில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பர்மனன்ட் ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணணும்னு. அதுக்காக தான் இப்போ ராஜன் பாபு சொல்லையில் பாதி பேர் கவனிக்கலை. நான் வந்து ரோட்டரி உங்களுடைய ரோட்டரி கான்ஃபரன்ஸுக்கு முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணுற ஃபுல்லு எல்லாரையும் ரிஜிஸ்டர் பண்ணுறவங்க சங்கத்துக்கு முதல் பத்து பேர் பத்தாயிரம் டாலர் கொடுக்குறேன்னு சொன்னேன். பத்தாயிரம் டாலர்னா கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. மொத்தம் பத்தாயிரம் வந்து பத்து கிளப்புக்குன்னா ஒரு லட்சம் டாலர், அதான் எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா உங்கள் டிஸ்ட்ரிக்டுக்காக நான் கொடுக்குறேன்ட்டுக்கு. எதுக்காக? ஏன்னா குளோபல் கிராண்ட் ப்ராஜெக்ட் அவங்க பண்ணணும். குளோபல் கிராண்ட் பண்ணணும்னா பர்மனெண்ட் ப்ராஜெக்ட் ஆகிடும் அது. இதுவும் நான் சொன்ன கண்டிஷன் படி முதல்ல நான் பத்தாயிரத்தை தரமாட்டேன். குளோபல் கிராண்ட் மொத்தம் முப்பதாயிரம் வேணும். ஐதர் கவர்னர்ட்டையோ இல்லை ஃபாரின் பார்ட்னர்லையோ சேர்த்து நீங்கள் வாங்கி ப்ராஜெக்டை ப்ரெசென்ட் பண்ணதுக்கப்புறம் நான் பத்தாயிரம் தரேன்னு இருக்கேன். இதனால் ரெண்டு விதமான உதவி. அந்த டிஸ்ட்ரிக்ட் ஆரம்பித்த உடனே கான்ஃபரன்ஸுக்கு பணம் இருக்காது, ஆனால் செலவுகள் இருக்கும். இதுக்காக பாதி பேர் கான்ஃபரன்ஸ் சேர்மன் ஆக மாட்டேன்னு ஓடி போயிடுறாங்க. இல்லை செலவானாலும் பரவாயில்ல, கான்ஃபரன்ஸ் சேர்மன் கவர்னர் ஆகலைங்க ஆசையில் எவனாவது பண்ணலாம். ஏன்னா சிவகுமார் நீ மட்டும் சிரிக்கிற, செலவு பண்ணியா? அதனால் அதுக்காகத்தான் நான் கொடுத்தேங்க. முதல்ல கான்ஃபரன்ஸுக்கு பணம் வரும், ரெண்டாவது பத்து கிளப்புக்கு பர்மனன்ட் ப்ராஜெக்ட் வரும். ஒரு சங்கத்துக்கு பர்மனன்ட் ப்ராஜெக்ட் வந்தால் அந்த சங்கம் அழியவே அழியாது, பர்மனெண்ட்டாக நின்னே போயிடும். இப்போ இந்த சங்கம் ஐம்பது வருஷம் நின்றுருக்காங்கன்னா இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்னால. ஏன்னா பதவி வரும்பொழுது பணிவு வர வேணும்னு எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே தான் பார்க்குறேன், பணிவு வ பதவி வர்றதுக்கு முன்னாடியே பணிவு வந்துடுதுன்னு. உதவி வந்து இந்த ராஜன் பாபு ஒன்று, இந்த ரவிக்குமார் ரவி இந்த கிளப் அவருக்கு என்ன பின்னால் நிற்கிறியா காவலுக்கு, என்ன பணிவு. அதாவது தரையை பார்த்து நடக்கிறவன் மலையை ஏறலாம், மலையை பார்த்து நடக்கிறவனுக்கு ஒரு கல் போதும். அதனால் இந்த பணிவுங்கிறது இங்கே எல்லாருக்கும் இருக்குது. அதனால் என்னுடைய district three two three three two த்ரீயோட இப்போ நான் த்ரீ டூ த்ரீ ஃபோர், அதை விட நான் இங்கே தான் த்ரீ டூ த்ரீ ஒன்று தான் நேசிக்கிறேன். ஏன்னா பார்க்குற அவனுக்கு எல்லாருக்கும் இருக்க பணிவு இருக்குது பாருங்கள்.
நான் இன்றைக்கி சொல்கிறேன், நான் இன்றைக்கி வளர்ந்தது என்னுடைய பணிவுனால தாங்க. அதாவது பணம் இருக்கும், இல்லாமல் போகும். ஆனால் பணிவுங்கிறது வந்தால் தான் மனுஷன் முன்னுக்கு வர வேண்டிய. எல்லாரையும் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாணம் நன்னயம் செய்து விடல். நான் யுனானிமஸாக தான் ஜெயித்தேன். இருந்தாலும் எனக்கு எதிரிங்க நிறைய பேர் இருந்தாங்க. நான் என்ன தெரியுமா பண்ணேன், கவர்னர் ஆன உடனே எதிரிங்களை எவனெல்லாம் நின்னானோ அவனுக்கெல்லாம் பதவி கொடுத்துட்டேன். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானும் நன்னயம் செய்து விடல்னு. ஆனால் அவங்க எல்லோரும் நல்லவங்களாயிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த டிஸ்ட்ரிக்ட் அவங்க எல்லோரும் நல்லவங்களாக இருக்கீங்க. யாரையும் நான் பாகுபடுத்தி பார்க்குறது, ஒரு கவர்னரை சொல்கிறதா இல்லை இந்த பாஸ் கவர்னர் ஒருத்தர் இருக்கார், இந்த ஸ்ரீதர் ஸ்ரீதர்னு, எனக்கு இது வரைக்கும் ஒரு ஒரு டன் கேக் கொடுத்துருப்பாரு. ஆனால் இப்போல்லாம் கேக் கொடுக்குற நிறுத்தி விட்டார், ஏன்னு தெரியல. ஆ அதே மாதிரி ஆ என்னது அம்மாவுக்கு பயந்தா அதெல்லாம் திருட்டுத்தனமாக அவருக்கு எப்படி தர்றதுன்னு தெரியும் அவருக்கு. அதே மாதிரி இந்த பாண்டியனுடைய கோ கவர்னர், கோ கவர்னரில் கோ பிரசிடெண்ட்டு, அப்புறம் டிஆர்எஃப்சி, இந்த ஆளையும் மறக்கவே முடியாது. சிவகுமார், வருக வாழ்க வெல்க என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான வேளையில் இவ்வளோ நேரம் என்னை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. குளோபல் கிராண்டை பற்றியே சொல்லிட்டேன். இந்த சங்கம் ஏதாவது பர்மனன்ட் ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிக்கணுங்க. உங்களுக்கெல்லாம் சேத்துப்பட்டுன்னு ஒரு கிளப்பு தெரியும் இல்லையா? அது போயிடும் போல் இருந்துச்சு. அந்த கிளப்புக்கு நான் ஒரு கட்டடத்தை கட்டி கொடுத்தேன். இன்றைக்கி அது மோஸ்ட் பவர்ஃபுல் கிளப்பாக இருக்குது. ஏன்? சொத்துன்னு ஒன்று இருந்தால் தானாகவே மரியாதை வந்துடும். இந்த சங்கத்துக்கு முக்கியமாக நான் இதை மணிக்கும் சந்துரு போன்றவர்களுக்கும் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம், ராஜாவுக்கும், அந்த ராஜாவுக்கு இன்னொன்றுங்க, என்னைய காலர் போட சொன்னார். என் வாழ்க்கை இதுவரைக்கும் நாலு தடவை காலர் போட்டேன். ஒன்று நான் பிரசிடென்ட் ஆகி பாஸ் பிரசிடெண்ட்டுக்கு போட்டேன், இன்கமிங் பிரசிடெண்ட்டுக்கு, கவர்னர் ஆகி இன்கமிங் கவர்னருக்கு போட்டேன். மூணாவது எங்கள் டிஸ்ட்ரிக்ட் வந்து த்ரீ டூ த்ரீ டூவாக இருந்தது, three two three three and three four ஆகி போச்சு. அதனால் காலர் போடுறதுக்கு பழைய கவர்னர் கிடையாது எங்கள் இதில். அதனால் நான் காலர் போட்டேன். இன்றைக்கி இவர் ராஜா, நான் புது காலர் பண்ணிட்டேன், சம்பிரதாயத்துக்கு பழைய காலரை வாங்கிக்கிறேன், புது காலர் நீங்கள் போடுங்கன்னாரு. இனி தினம் ரெண்டு காலையும் போட போறியா, ஒன்று மட்டும் போட போறியா? இப்போவே ஒன்று தான் இருக்குது. அதை நான் பார்க்கல. அருமையான ஒரு கேலண்டர் பண்ணி பண்ணியிருக்காரு. அதனால் அடுத்தடுத்த வருஷங்களுக்கும் அந்த கேலண்டர் வர நேம் பிளேட்டை நீயே பண்ணி கொடுத்துடணும். ஏன்னா அது பார்த்தாலே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. எல்லாரையும் பண்ண சொல்லாமல் நீங்களே பண்ணி கொடுத்துருங்க. இந்த அருமையான வேளையில் என்னையும் அமைதி ஆ அதுக்கு முன்னாடி ஒன்று மறந்துட்டேன். என்னங்க இந்த மெம்பர் எல்லோரும் வெள்ளை சட்டை போட்டிருக்கீங்க என் மாதிரி? ஆ வெள்ளை பேண்ட்டு சேர்த்து போட்டிருந்தா தான் என் மாதிரி. பாதி தான் வந்திருக்கீங்க, அடுத்த நான் வரையில் மீதி பாதியை வந்துடுங்க என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரிடந்து பிரியா விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான கருத்துக்களை பதிவு செய்த ஐயா அவர்களுக்கு நன்றி. இதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தினுடைய சேவைகள் இந்த ஆண்டு ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்காக ஈச் மெம்பர் கான்ட்ரிபியூஷனை இந்த சங்கத்தின் சார்பாக புதிதாக பொறுப்பேற்றுள்ள தலைவர் அவர்கள் டிஜி அவர்களிடம் வழங்கி மகிழ்கிறார்கள்.
சிறப்பு விருந்தினர் அவர்களுடைய முன்னிலையில் வழங்கி மகிழ்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து ஞான தீபம் என்று ஜூலை ஒன்றாம் தேதி தொடங்கிய இந்த ப்ராஜெக்டிற்கு இருபத்தி ரெண்டு நூலகங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் இந்த சங்கமானது வழங்கியிருக்கின்றது. அதற்கான புத்தகங்களை வழங்கியிருக்கிறார்கள். அதோடு கூட இருபத்தி ரெண்டு நூலகங்களிலும் ஆயிரம் ரூபாய் புரவலராக பதிவிட்டதோடு இன்று பத்தாயிரம் ரூபாயினை வழங்கி கொடையாளராக நம்முடைய அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தில் சங்கத்திற்கு வழங்குகிறார்கள். அதனை பெற்றுக்கொள்ள திரு ஏ பழனி இரண்டாம் நிலை நூலகர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்கள் வழங்கிய இருபத்தி ரெண்டு நூலகங்களினுடைய நூலகர்களும் இன்று இந்த விழாவிற்கு வந்திருக்கின்றார்கள் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். திரு பழனி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இவருடன் இருபத்தி ரெண்டு நூலகங்களினுடைய நூலகர்களும் இங்கு வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். விசிட்டிங் ரொட்டேரியன்ஸ் இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை ஆங்காங்கே எழுந்து நிற்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களை சிறப்பு செய்ய விரும்புகின்றோம். Rajendran Rotarian, Rotary Club of Tiruttani, Rotarian Bhaskar, Rotary Club of Tiruttani, Rotary Narendrakumar income secretary அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சிறப்பு செய்ய விரும்பி Rotarian J Saravanakumar, Rotary Club of Tiruvallur, Rotarian B Rotarian T R Balaji, Rotary Club of Tiruvallur, Rotarian B Maheshkumar, Rotary Club of Mamallapuram, Rotarian R Arul Balaji, Rotary Club of Kanchipuram Infinity, Rotarian C B Rajkumar, Rotary Club of Taramani, Rotarian R Krishnakumar, Rotary Club of Sriperumbudur, Rotarian M G Ravi, Arcot, Rotarian of Tiruttani, Rotarian
Meeting adjourned.
P Vinayagam, Rotary Club of Vellore Cosmos, Rotarian Mahadevan, Rotary Club of Vellore Cosmos, Rotarian S Selvakumar.
உங்களால மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வெள்ளூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம்.
இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.